ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 70 கிராம் துவரம் பருப்பை கழுவி எடுத்திருக்கேன். குக்கரில் சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டை தோல் எடுத்துகிட்டு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் வந்து ப்ரெஷர் இறங்கிடுச்சு. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். வேக வச்சுருக்க பருப்பை வந்து மற்ற வச்சு கடைஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சுழிட்ட பிறகு 1/4 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம், இது கூட கொஞ்சமாக சீரகம், 3 பல் பூண்டை தோல் எடுத்து தட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்காக 3 காஞ்ச மிளகாவை உள்ளே இருக்க விதெல்லாம் எடுத்துட்டு கிள்ளி எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கண்ணாடி பதார அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கிட்ட பிறகு ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிட்ட பிறகு கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை ஊற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். அது இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள். குழம்பு வந்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வச்சுருக்க குழம்போட அளவு வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.